கடந்த 2.25 வருடமாக உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளாகவே பயணப்பட்டுக்கிட்டு இருக்கார். ஜென்ம சனியிலிருந்து விலக்கி அவர் பாத சனிக்குள்ளாக போகிறார். கோச்சாரத்தின் அடிப்படையில இந்த காலகட்டம் ஏற்றமில்லை. ஜென்ம சனி விலகி ஜென்ம ராகுக்குள்ளாக போய் மாற்றுறீங்க. குறிப்பா அடுத்த 2.25 வருடங்களுக்கு நீங்க கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான 4 இடங்கள். பணம், பணம் சார்ந்த பரிவர்த்தனை அமைப்புகளை ரொம்ப கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல், பரிவர்த்தனை இதிலெல்லாம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ அங்கே சனி பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கியம் திருக்கணிதம்னு 2 பஞ்சாங்கத்தில் 26ல் தான் சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம், இல்லைங்க திருக்கணிதப்படி மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம். நம்ம பின்பற்றுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதன்படி வருகின்ற 2025 மார்ச் 29ஆம் தேதி வந்து சனி பெயர்ச்சி நிகழ இருக்கின்றது. இப்போ இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்வு பெற இருக்கிறார். அடுத்த கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலகட்டம், கிட்டத்தட்ட 2.25 ஆண்டு காலகட்டம், 2027 ஜூன் முதல் வாரம் வரையிலும் மீனராசிக்குள்ளதாங்க சனி பகவான் பயணப்படுவார். எப்போவுமே சனியின் பெயர்வு அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 30 வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருடம் கெட்டவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த சனியினுடைய பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான். ஏன்னா ஒரு ராசிக்குள்ள கோச்சாரத்தில் அதிகபட்சமான காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். நீங்கள் ஜாதகம் வெர்சஸ் கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோச்சாரத்துடைய அதிகபட்ச பலம் 10% தான். அந்த 10% உட்பட்டு இந்த சனி பகவானினுடைய பலாபலன்கள் தான் டாமினண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்பேற்பட்ட இந்த சனியின் பெயர்வு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கே ஏற்றம், எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரெண்டாக பிரித்து பார்த்துருவோம். இது உங்களுக்கு நிச்சயம் ஒரு வழிகாட்டியாக அமையும். தொடர்ந்து பார்க்கலாம். கும்பம், கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்ன அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏற்கனவே அவர் உங்கள் வீட்டில் தாங்க இருக்கு. அப்படி அதாவது கடந்த 5 வருடங்களுக்கு நெருக்கமாக ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் கடந்த 2.25 வருடமாக உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளாகவே பயணப்பட்டுக்கிட்டு இருக்கார். ஜென்ம சனியிலிருந்து விலக்கி அவர் பாத சனிக்குள்ளாக போகிறார். பிரச்சனை எல்லாம் குறைஞ்சிருமா அப்படின்னா அப்படி கிடையாது. பிரச்சனையோடு தான் இருப்பீங்க. ஜென்ம சனி விலகிறது ஒரு அளவு குறைகிறது, அவ்வளவுதான். சரிங்களா? ஆனாலும் உள்ள ராகு வரார். வெளிப்படையா சொல்லணும்னா கும்ப ராசி நேயர்களுக்கு கோச்சாரத்தின் அடிப்படையில் நல்லா புரிஞ்சுக்கிடணும். நீங்க நல்லா இருப்பீங்க உங்க சுய ஜாதகம் நல்லா இருந்தா. கோச்சாரத்தின் அடிப்படையில இந்த காலகட்டம் ஏற்றமில்லை. ஜென்ம சனி விலகி ஜென்ம ராகுக்குள்ளாக போய் மாற்றுறீங்க.
அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, முழுமையாக இன்னும் கும்பராசினியர்கள் ரிக்கவர் ஆகலை அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. ஏழரை சனி முடிகிற வரைக்குமே இந்த பெயர்ச்சியும் உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளில் தாங்க இருக்குது. நான் இதில் நல்லா இருப்பீங்க, இதில் நல்லா வந்துடுவீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே எதுவும் கிடையாது. ஒரு லிஸ்ட் அவுட் சொல்லணும் அப்படின்னா இங்கே கவனமாக இருங்க, இங்கே கொஞ்சம் பார்த்துருங்க, இங்கே கொஞ்சம் நிதானமாக இருங்க, அப்படி தான் இருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக அடுத்த 2.25 வருடங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான 4 இடங்கள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் குடும்ப வாழ்க்கை. இங்கே தான் ஆல்ரெடி 2 வருடமாக சிலருக்கு பஞ்சாயத்தெல்லாம் போய்கிட்டு இருக்கும். சிலருக்கு அந்த பஞ்சாயத்து பிரிவினையை நோக்கி நகரக்கூடிய காலகட்டம் இந்த அடுத்த 2-2.5 வருஷம்தான். ஆக அன்பர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, கூடுமானம் வரையிலும் மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறது நல்லதுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டம் பணம் சார்ந்த பரிவர்த்தனை அமைப்புகளை ரொம்ப கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல், பரிவர்த்தனை இதிலெல்லாம். ஏன்னா பொருளாதாரம் சார்ந்து சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அப்ப அதை மனதில் வச்சுக்கிட்டு ரொம்ப கவனமா நகரணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க உள்வாங்கிக்கிட வேண்டியது ரொம்ப அவசியமானது. மூன்றாவது, இந்த காலகட்டத்தில் எதுவும் வாக்கு கொடுக்காதீங்க. கமிட்மெண்ட்ஸ் டக்கு டக்குன்னு கொடுக்காதீங்க. கொடுத்துட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. 2ஆம் தேதி தர வேண்டிய ஒரு விஷயத்த 4ஆம் தேதி தரேன்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. நீங்கள் 2ஆம் தேதி தரேன்னு சொன்னால் 2ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு சூரியன் வந்தாரோ இல்லையோ, அவர் உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்பார், வேலையை முடிச்சிட்டிங்களான்னு. ஆனால் நீங்கள் பாருங்க, அச்சச்சோ மறந்துட்டுமே அப்படின்னு சொல்லுவீங்க, அவர் பேரை கெடுத்துக்கிடுவீங்க அவர்கிட்ட. அதனால் இந்த வாக்கு கொடுக்கறது, என்னால் முடியுங்கிற ஓவர் கான்ஃபிடென்ட்ல ஏதாவது பண்ணிடுறது, இந்த விஷயத்தை செய்யவே செய்யாதீர்கள். நான்காவது, கொஞ்சம் நாவடக்கம் ரொம்ப அவசியம். அது தொழில் பண்ணுற இடமா இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, சக நண்பர்களோடு பழகுகின்ற இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் சும்மா ஒரு கருத்தை சொல்லிடுவீங்க, அந்த கருத்தால் பிறர் மனம் நீங்கள் வந்து புண்படணும்னு நினச்சி சொல்ல மாட்டீங்க, ஒரு வேடிக்கையாக கூட சொல்லியிருக்கலாம். ஆனாலும் அவர்களுடைய மனம் புண்படும். அதனால சில உறவுகளை, அதனால சில நண்பர்களை, அதனால சில தொழில் சார்ந்த இடங்களை, அதனால சில வாய்ப்புகளை இழக்கவும் நேரலாம். அதனால அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, இன்னுமே பொருளாதாரம், குடும்பம், தொழில் எல்லாவற்றிலும் ஒரு முழுமையான முன்னேற்றம்னு சொல்ல முடியாது. ஜென்மசனி விலகுனாலும் பின்னடைவுகள் இருக்க தான் செய்யும். இதை தாண்டி என்ன நல்லது நடக்கும்? வேலை கிடைக்கும், சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், திருமணம் முடியும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் எதுவுமே ஒரு மன நிறைவாக கிடைக்காதுங்கிறது தான் இப்போ பிரச்சனை. அப்போ இருக்கிறத வச்சு வாழ பழகிக்கிடணும் அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது, நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன்.